அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று புதன்கிழமை, மூணாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்னைக்கு காலையில் லைவ் வர முடியல, ஏன்னா ரொம்ப கொஞ்சம் இருட்டாக இருந்தது, கொஞ்சம் லைட்டிங் சரியில்லையே அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். பட் நம்ம சப்ஸ்கிரைபர் அந்த சகோதரி என்ன லைவ் போடலையேன்னு கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, லைட் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, காலையில் கட்டாயமாக போட்டுடணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். ஏன்னா அண்ணாமலையார் எப்போவுமே அதில் தானே இருக்கார். நமக்கு தான் லைட்டிங் தேவைப்படுது, நேர காலம்லாம் தேவைப்படுது. அவருடைய இருப்பு எப்போவுமே எல்லா காலமும் சர்வ வியாபியாக இருந்து கொண்டு தான் இருக்கிறார். அதனால் இனிமேல் டெய்லி முடிந்தவரை காலையில் ஒரு ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே லைவ் போட்டுடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கே பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதன்கிழமை. இந்த வாரம் முழுக்க நிறைய திருமண சீசன் ஆயிடுச்சு. நிறைய திருமணங்கள் இருக்கும். நிறைய பேர் வந்து சுற்றுலா போகக்கூடிய காலமும் இதுதான். வடநாட்டுக்கெலாம் போகிறீங்க அப்படின்னா அநேகமாக இப்போ முடிஞ்சிடும், முடிகிற டைம் அங்கெல்லாம். அந்த கேதார்நாத், பத்ரிநாத் அந்த சைட் போகிறதெல்லாம் வந்து ஜூலை ஆகஸ்டோடு முடிச்சிருவாங்க. அந்த அக்ஷய திருதியை வரும், அந்த டைமில் வந்து கேதார்நாத் க்ளோஸே பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணி சாமியை கீழே கொண்டு வந்துடுவாங்க. திருப்பி அடுத்த அக்ஷய திருதிக்கு தான் திருப்பி அவரை கொண்டு போய் உள்ளே வைப்பாங்க. ஏன்னா ஸ்னோ ஃபுல்லாக மூடிடுவாங்க எல்லாம். அதெல்லாம் பார்க்க வேண்டிய இடங்கள். நம்ம அண்ணாமலையார் இங்கே ரொம்ப ஈஸியாக இலகுவாக பார்த்துடுறோம். ஆனால் நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த சார்தம்னு சொல்லக்கூடிய அந்த நான்கு நான்கு கோயில்கள் இருக்குது தெரியுமா? கேதார்நாத், பத்ரிநாத், அப்புறம் ரெண்டு ரெண்டு இது எம் யமுனோத்திரி, கங்கோத்திரி. இந்த நாலுக்கும் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா எவ்வளோ ஒரு ஆபத்தான வழி போகிறதுக்கு. அங்கே போயிட்டு வர்றதே ஒரு பெரிய ஒரு சம்பவமாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு பாதை. ரிஷிகேஷில் இருந்து பார்த்திங்கன்னா நாலு கோயிலும் நான் மூணு மூணு நாலு திசையில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த கைகள் விரல்கள் எப்படி நாலு நாலு பக்கம் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
கேதார்நாத்துக்கு போயிட்டு திருப்பி இங்கே வந்து தான் ரிஷிகேஷ் பக்கம் வந்து தான் திருப்பி பத்ரிநாத் போகணும். திருப்பி இங்கே வந்து தான் கங்கோத்திரி யமுனோத்திரி போகணும். அந்த மாதிரி பாதைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டீப்பான மவுண்டன். அதுவும் நம்மளை மாதிரி ம நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி மலைகள்லாம் இல்லை. அங்கே வந்து கையை நீங்கள் அதில் வச்சிங்கனாலே அப்படி பொல பொலன்னு உதிரும். அந்த மாதிரி ரொம்ப ஒரு பிரிட்டிலான ஒரு இது இமயமலை வந்து. அதனால தான் பார்த்திங்கன்னா நிலச்சரிவுகள் எக்கச்சக்கமாக நடக்கும். மழை பெஞ்சிருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ பாருங்களேன் எவ்வளோ ஒரு சேதம், எவ்வளோ தண்ணி பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் தண்ணி தான் இருக்கும். இப்போ இங்கெல்லாம் தண்ணி நிலை, இந்த நீர்நிலையை பார்க்குறதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது இல்லையா நம்ம ஊர்லெல்லாம். அங்கே பார்த்திங்கன்னா எங்கே திரும்பினாலும் தண்ணி போய்கிட்டே தான் இருக்கும். மலையிலேருந்து எங்கேயோ இருந்து சுட்டும், கீழே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஓடை போகும், இந்த பக்கம் ஒரு நதி போகும், கங்கா போகும், இந்த மாதிரி தான் இருக்கும். எங்கே தண்ணியாக இருக்கும். அதனால் அந்த தண்ணி அரிச்சு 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே லூஸ் சாயில் தான் அங்கே. டக்குன்னு நிலநட அப்படி நிலச்சரிவு வந்துடும். வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போகிற மக்கள் அத்தனை பேரும் ரோட்டில் தான் நிற்கணும். ஏன்னா ஒன் வே ரோடு மாதிரி தான் இருக்கும். நம்மள மாதிரி ஹைவேஸ்லாம் கிடையாது. ஒரு பக்கம் தான் போகலாம் வரலாம், சின்ன ரோடு தான். அதில் நடுவில் நிலச்சரிவு வந்துருச்சு அப்படின்னா இந்த பக்கம் ஒரு பல கிலோமீட்டருக்கு நிற்கும். காரு, வேனு, பஸ்ஸு எல்லாமே. அதே மாதிரி அது எதிர்பார்க்குறமும் நிற்கும். அது கிளியர் பண்ணுறதுக்கு அவங்க ஜேசிபியோ எல்லோ வந்து அதெல்லாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் திருப்பி டிராஃபிக் ரெஸ்யூம் ஆகும். அது வரைக்கும் நிற்க வேண்டியதான். அங்கே இங்கே நம்ம ஊர் மாதிரி எடுத்து எடுத்த ஒரு எட்டு அடிக்கு ஒரு தடவைலாம் ஒரு டீ கடை, ஒரு பேக்கரி அந்த மாதிரிலாம் இல்லை, இருக்கவே இருக்காது. ஊரே கிடையாது அங்கெல்லாம். சாப்பாடு தண்ணி கூட அங்கெல்லாம் கஷ்டம். மணிக்கணக்காக நிற்கணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் அப்படிலாம் ஒரு கஷ்டப்பட்டு பார்க்க வேண்டிய இடங்கள் அதெல்லாம். ஆனால் பார்க்கணும் நிச்சயமாக. லைஃப் டைம் ஒரு தடவை போய் பார்த்துட்டே வாங்க. அதுவும் கேதார்நாத்லாம் சான்ஸே இல்லை. ஒரு இடத்துல போய் அப்படி ஒரு கோயிலை எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு. சுற்றி இமயமலையோட இது மவுண்டன் ரேஞ்ச், நடுவில் பள்ளத்தாக்கு மாதிரி ஒரு இடத்துல அந்த அந்த ஒரு கோயில். எப்போவோ நில சரிவு வந்தப்போ ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து அந்த கோயிலுக்கு பின்னாடி உருண்டு வந்திருக்கு. அது வந்ததுனால அந்த பாறை வந்து அந்த கோயிலை வந்து காப்பாற்றிருக்கு. பெரிய பாறை, அதில் இன்னும் இருக்குது அந்த பாறை. அந்த பாறையில் வந்து இருந்ததுனால அந்த கோயில் மேலே இந்த நிலச்சரிவுலேருந்து வந்த பாறைகள்லாம் உருண்டு இது மே கோயில் மேலே விழாமல் ரெண்டு பக்கம் சைட்லேயும் விழுந்து கிடக்குது. எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பாருங்கள். அந்த இடத்துல தான் இப்போ ஆதிசங்கரோட சிலையை வச்சுருக்காங்க இப்போதைக்கு. நான் போனப்போ இல்லை, இப்போ வச்சுருக்காங்க. அதெல்லாம் குளிர்னா குளிர், அப்படி ஒரு பைட்டிங் கோல்டும்பாங்களே அந்த மாதிரி. ஸ்னோ இல்லாத டைம்லேயே அப்படி ஒரு குளிர், இருக்க முடியாது. நாங்கள் போனப்போ இதில் ஒரு நிலையிலேருந்து ஹெலிகாப்டரில் போயிட்டோம். காலையில் போயிட்டு சாயங்காலம் அடுத்து பார்த்து கோயிலை பார்த்துட்டு அடுத்தாப்புல அந்த வரக்கூடிய அந்த ஹெலிகாப்டர்லேயே திருப்பி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். போயிட்டோம். போய் சாமி கும்பிட்டாச்சு, கொஞ்ச நேரம் இருந்தாச்சு, கிளம்பிட்டோம். சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி இருக்கும். போயிட்டு போயிட்டு அதாவது அந்த ஹெலிகாப்டர்லாம் அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே ஆளை இறக்கி விடுவாங்க, இங்கே உள்ள ஆளுங்களை திருப்பி கொண்டு போவாங்க. ஷண்டிங் மாதிரி தான். அப்போ வந்துச்சு, ஒரு ஹெலிகாப்டர் போச்சு. அடுத்ததில் நாங்கள் போக போகிறோம், நாங்கள் ரெடியாக நிற்கிறோம். வந்த உடனே நாங்கள் ஏறணும், வந்துட்டுருக்கு. வந்து இறங்குச்சு. இறங்கின உடனே ஒரு ஓட்டுநர் சொல்லிட்டாரு, இல்லை இது க கிளைமேட் நல்லா இல்லை, போக முடியாது, திருப்பி போக முடியாது, நாளைக்கு காலையில் தான்ட்டார். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எதுவுமே ப்ரிப்பேர்டாக வரல. அந்த குளிரை தாங்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே எங்ககிட்ட இல்லை. இந்த போயிட்டு இந்த இப்போ வரப்போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறோம். ஒரு காலில் சரியான ஒரு ஷூஸ் கிடையாது குளிரை தாங்கிறதுக்கு, சும்மா வெறும் சாக்ஸை போட்டிருக்கோம் சப்பல் மேலே. அந்த ஸ்வெட்டர்ஸ் எதுவுமே இல்லை. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏதோ ஒரு முன் யோசனையில் கூட வந்தவர் என் தம்பி என்ன பண்ணார், உடனே ஓடி போய் ஒரு ரூமை புக் பண்ணார். இல்லைன்னா அதுவும் கஷ்டம் பார்த்துக்கோங்க. அங்கே வந்து டென்ட்டு தான், டென்ட்டில் தான் எல்லாம் படுக்கிறாங்க, மொத்தமாக படுக்கிறவங்கெல்லாம். எங்கள் கூட வந்தவங்க ஒரு ஏழு எட்டு பேர் இருந்ததுனால டக்குன்னு ஒரு காட்டேஜ் மாதிரி பிடிச்சி அதில் பூ கூட வந்தவங்க எல்லாம் வயதானவர்கள். அதில் ஒரு அம்மாவுக்கு நல்லாவே காய்ச்சல். அந்த காய்ச்சலோட அந்த அம்மாவுக்கு மாத்திரையை கொடுத்து படுக்க வச்சு, அந்த ரூம்லெல்லாம் ஹீட்டர்லாம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, குளிர், சுடு தண்ணி வருது. அந்த சுடு தண்ணிலாம் பார்த்திங்கன்னா ஊற்றும் போது கையை தொடும்போது சூடாக இருக்கும், அதுக்கப்புறம் ஜில்லுன்னு ஆயிரும் உடனே. என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ அப்போ அந்த டைமில் பக்கத்தில் என்ன ஆயிடுச்சு, ஒரு இடத்துல சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு ரூமில். அது சரின்னு நாங்கள் போய் நின்னோம். சாப்பாட்டு கூட அங்கெல்லாம் வழி கிடையாது, ஹோட்டல்லாம் கிடையாது. இவங்க ஏதோ பொது பொதுவாக சமைச்சிட்டு இருந்தாங்க. போய் மெதுவாக ஒரு குக்குக்கிட்ட போய் சா எங்கள் தம்பி வந்து பேச்சு கொடுத்தாரு. என்ன ஏதுன்னு கேட்டோன்னா, இல்லை எல்லாருக்குமே கிடையாது இது, இது வந்து ஈஷா யோகாலேருந்து நூறு பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தான் நாங்கள் சமையல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டார். பார்த்தா வந்து பஃபே வைக்க அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த பஃபேல எல்லாம் சாப்பாடு வைக்கிறாங்க, நல்லா சுட சுட இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த சாப்பிட்ணுங்கிற ஆசையை விட குளிர் தாங்க முடியலையேன்னு தான். நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணோம், அந்த பஃபே கவுண்டர்லேயே நின்றுக்கிட்டு அதில் கீழே ஹீட் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் கைகளை காமிச்சு காமிச்சு உடம்ப சூடாக்கிக்கிறோம். ஏன்னா அப்படி ஒரு குளிர் தாங்கவே முடியல. அப்புறம் மெதுவாக அவங்க உள்ள அந்த குக்குக்கிட்ட பேசி, சரி நீங்கள் ரெண்டு பேர் தானே சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது சிவபெருமான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டார், திருவிளையாடல்லாம் பண்ணிவிட்டு அது ஏற்பாடு பண்ணிட்டார். இருந்தாலும் போய் எப்படா விடியும்னு தூங்கவே முடியல. எல்லாமே ஜில்லு, ஐஸ் கோல்டாக இருக்குது. ஒரு கம்பளி கொடுத்துருக்கான், அது கோல்டு.
எங்கள் ட்ரெஸ்ஸு ஜில்லுன்னு இருக்குது, அயன் பெட்டு அது வந்து கட்டில் தொடவே முடியல, அப்படி ஒரு ஜில்லு. தரை அதுக்கு மேலே கால் வைக்க முடியல. எப்படியோ காலத்தை ஓட்டி கா விடிய விடிய விடிஞ்சிச்சு. ஒரு அஞ்சு ஆறு மணி ஆச்சு. என்ன பண்ணோம், எந்திரிச்சு கடகடன்னு இருந்ததே இருந்தோம். இன்னொரு தடவை உள்ள கோயிலில் போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் இன்னொரு தடவை கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து ஃபஸ்ட்டு கிளம்புன ஹெலிகாப்டரில் கிளம்பி வந்து சேர்ந்தோம். இப்படி தான் ஆச்சு இன்றைக்கி. அது மறக்கவே முடியாது என்னால். அந்த குளிரையும் அந்த அந்த கோயில் அந்த சீன் இருக்குது பாருங்கள், அப்பா ரொம்ப அது மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி மேலே ஏறி அந்த கோயிலுக்கு போகணும். சின்ன இதுதான், ஸ்டெப்ஸு தான். அந்த ஃபஸ்ட்டு நம்ம ஏறுறதுக்கு முன்னாடி நின்று பார்த்தோன்னா அந்த கோயிலும் அந்த கோயிலுக்கு பின்னாடி அந்த இமயமலையோட இது இருக்குது பாருங்கள், ஃபுல் ரேஞ்சு எல்லாம் ஸ்னோ கிளாட் மவுண்டன்ஸ். இந்த கோயில் நடுவில் குட்டியாக குட்டி கோயில் தான். நம்ம ஊர் சவுத்து மாதிரி பிரம்மாண்டமான கோயில்கள்லாம் நாட்டில் எதுவுமே கிடையாது. இது மொத்தமே பார்த்திங்கன்னா என்ன கோயில் மாதிரி இருக்கும், சின்னதாக நம்ம அடி அண்ணாமலையில் இந்த நேர் அண்ணாமலை ஒரு மண்டபம் இருக்கும், அந்த அளவுக்கு தான் இருக்குமே. அதுக்கு அவ்வளோ கூட்டம் வராங்க வருஷா வருஷம். எவ்வளோ ஒரு ஒரு திருவிழா மாதிரி மக்கள் எல்லா இடத்துல இருந்தும் அதுக்குள்ளே வந்து பார்த்து கும்பிட்டுட்டு போகிறது. அதெல்லாம் வந்து நம்ம நாட்டில் நம்ம வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம் நம்ம இந்த பூமியில் வந்து பிறக்கிறதுக்கு. நான் போனது வந்துமா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கிடையாது, பதினெட்டுன்னு நினைக்கிறேன். செவன்டீன் இல்லைன்னா எயிட்டீனில் போயிருப்பேன். அதனால் ரொம்ப ஆச்சரியமூட்டும் அதெல்லாம் பயணம் பண்ணி பார்க்கணும். அதாவது நம்ம நாங்கள் வந்து ரொம்ப சௌரியமாக போயிட்டோம். ஆனால் மனசில் நினச்சிட்டு வந்தேன், இன்னும் வரும்போதாவது அட்லீஸ்ட் நடந்து போகணும் அப்படின்னு. நடக்கிறது இன்னும் பெரிய சேலஞ்சு தான், இருந்தாலும் போகணும்னு ஒரு ஆசை. அண்ணாமலையார் ஆசையை நிறைவேற்றுவாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது, அது அவருடைய விருப்பம். ஆனால் மனசில் லைட்டாக தோணுச்சு, இந்த மாதிரி ஹெலிகாப்டர்லலாம் போகிறதுக்கு இல்லாமல் கொஞ்சம் நடந்து வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. நடந்து போகிறது ரொம்ப பெரிய சேலஞ்சு. ஏன்னா பாதையெல்லாம் ரொம்ப ஒரு நடப்பாதை மாதிரி தான், எங்கே பார்த்தாலும் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், வழுக்கும். ஆறு ஏழு மணி நேரம் ஆகுங்கிறாங்க வந்து சேர்றதுக்கு. அப்படிங்கும்போது ஆனால் பயங்கர சீனிக், அது எங்கே பார்த்தாலும் ஒரு அற்புதமான காட்சிகள் தான். அப்படியே நம்மளை பிரமிக்க வைக்கக்கூடிய மலைப்பாதைகள். அதனால் முடிஞ்சால் போய் ஒரு தடவை பாருங்கள். முடியாதவங்க ஈஸி. நமக்கு அண்ணாமலையார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதாவது இலகுவாக நினச்சா போதும்டா போடா அப்படின்னு சொல்லிடுறாரு நம்மளை. அப்படிலாம் கஷ்டப்பட்டுலாம் நீ என்னை வந்து பார்க்க வேண்டாம், நீ எங்கே எல்லையிலேருந்து இங்கேருந்து ஒரு ப இருபது முப்பது கிலோமீட்டர் வரைக்குமே நல்லா தெரிவார், அங்கேருந்து பார் போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப நமக்கு கை கெட்டும் தூரத்தில் இருக்கார் அண்ணாமலையார் இல்லையா? இருந்தாலும் இதெல்லாம் ஒரு தடவை போய் பார்க்கணும். நம்ம நான் நம்மளுடைய பாரத மாதாவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு அற்புதமான காட்சிகள்லாம் போய் பார்த்துட்டு தான் வரணும். ஏன்னா அது வந்து மகாபாரதத்தோடு இணைச்சு சொல்கிறாங்க அந்த கேதார்நாத். சரியான அந்த கதை தெரியல, ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மகாபாரத போரில் பட்டு நிறைய உயிர் சேதங்கள்லாம் ஆச்சு இல்லையா, அதுக்கு பரிகாரம் பண்ணுற மாதிரி கேதார்நாத்தில் வந்து பஞ்சபாண்டவரில் வந்து எல்லாம் பண்ணிட்டு போனதாக சொல்கிறாங்க. அது நிஜமாக பொய்யான்னு தெரியல, பட் அதுதான் அந்த மகாபாரத டைமில் உள்ள அது ஒரு க அவங்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில் அது. அதே மாதிரி தான் பத்ரிநாத்தும். பத்ரிநாராயணனும் அழகு அழகு அவ்வளோ அழகு. அதனால் நான் அண்ணாமலையார் இன்னைக்கு காலையில் பார்க்காம இருந்ததுக்கு இப்போது நல்லா பார்த்துக்கலாம். அவருடைய அருள் எல்லோருக்கும் கிட்டட்டும். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மன நிம்மதி, சந்தோஷம், குடும்ப நலம், பணவரவு எல்லாம் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணலாம். ரொம்ப ரம்மியமான ஒரு கிளைமேட் இன்றைக்கி. வெயிலே இல்லை, ஆனால் ஒரு லைட்டாக ஒரு வெக்காலம் இருக்குது, ஹியூமிடிட்டி இருக்குது. மழை வருமானு தெரியலை, மழை வர மாதிரி இருக்குது. வந்தால் நல்லாயிருக்கும், செழுமையாக இருக்கும், குளுமையாகவும் இருக்கும். பௌர்ணமி வருது ஏழாந்தேதின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வருவீங்க மலை சுற்றுறதுக்கு, கிரிவலம் வந்து அவருடைய அருளாசியை பெறுவதற்கு. போ வந்து பாருங்கள், கோயிலெல்லாம் உள்ளே போங்க. இப்போல்லாம் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிடுச்சுன்றாங்க, ஆனால் பௌர்ணமிக்கு நிச்சயம் கூட்டமாக தான் இருக்கும். இது அதாவது என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளே வந்துட்டு கிரிவலம் போயிட்டு ஒவ்வொரு கோயிலாக நின்று நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. எப்படி தான் பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரியல. ஏன்னா ரொம்ப ஒரு அவர் அவர் மேலே உள்ள பக்தினால தான் அப்படி பண்ண முடியும், இல்லை வேறு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஒவ்வொரு கோ ஒவ்வொரு லிங்கத்துக்குள்ளேயும் போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு வராங்க. திருப்பியும் வந்து அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளேயும் லைனில் நின்று உள்ளே போய் பார்த்துட்டு தான் போகிறாங்க. மிகப்பெரிய அருள் அவங்களுக்கெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு பக்தி எல்லாருக்கும். அதனால் அண்ணாமலையார் இருக்கார், அவர் பார்த்துக்குவார். அவர்கிட்ட நம்மளுடைய எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு ஃப்ரீயாக, ஹாப்பியாக, ஜாலியாக அவருடைய அருள் மலையில் நினையலாம். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சலா.